ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செகண்டரி ஏர் இன்டேக் சிஸ்டம், ஓகேங்களா? அதை பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டு, அது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக இதாங்க அந்த வா வால்வு சாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு. ஆக்சுவலாக கழட்டியாச்சுங்க. இந்த பாருங்கள், அந்த ஃபில்ட்ரு கழட்டியாச்சு, இந்த சாய் அந்த யூனிட்டி கழட்டியாச்சு. இதில் என்ன இன்னொரு மொதல் எடுத்த மைனஸ் பார்த்தேன் அப்படின்னா இங்கே பாருங்களேன், ஓட்டை ஆயிடுச்சு பாருங்கள், தெரியுதா? ஆக்சுவலாக ப்ரெஷர் தாங்க முடியாமல் இந்த ப்ரெஷர் டியூபே வெடிச்சிருக்கு அப்படின்னா ஏதோ ஒன்று அடைச்சிருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பார்ப்போம். ம் சரி ஓகே. இங்கே அங்கே பாருங்களேன், இந்த ஸ்பேஸ் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கேப்பு ஆக்சுவலாக சர்ஃபேஸ் ஏரியா ஒரே மாதிரி இருக்கணும். பாருங்க, இங்கே தூக்குன மாதிரி இருக்குது பாருங்கள். ஆ ஸோ பிரித்து பார்த்தா தான் தெரியும். ஸோ பிரித்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக ஏர் ஃபில்ட்ரு, அந்த செகண்டரி பம்புக்கு போகிற அந்த ஏர் ஃபில்டரை இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ இந்த சைட்லலாம் இந்த கிளாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லாக்கு, இந்த லாக்கெலாம் அப்படியே உள்ள தள்ளிட்டே வந்தோம் அப்படின்னா ஓப்பன் பண்ணிடலாம். ஓகேங்க, இந்த கிளாம் உடஞ்சிருச்சு. என்னங்க உள்ள அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குமே, இருக்குமா இருக்காதா? ஏங்க இருக்குங்க, ஸ்பாஞ்சு இருக்கும் இல்லையா? ஐயோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆ டோட்டலாக ஃபுல்லாக அந்த பஞ்சை இத்து போகிற அளவுக்கு வண்டி ஓட்டியிருக்காங்க. ஸோ இதை பார்க்க கூட இல்லை போல். நம்ம தாங்க இப்போ பிரித்து பார்க்குறோம். இதுக்கு உள்ள ஸ்பாஞ்சு மாதிரி வரும். ஸோ அது ஒன்று வாங்கணும். ஆமாம் சரி ஓகேங்க. நெக்ஸ்ட் அந்த பம்பை பிரித்து பார்ப்போம். இது என்ன எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. அப்பா அட கடவுளே, பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சை ஷோ இப்படியாங்க அடைச்சிருக்கும். சரி இருங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். பம்பு ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக டோட்டலாக துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. அங்கே பாருங்களேன், ஃபுல்லாக கொஞ்சம் கூட இது இல்லை, கொஞ்சம் கூட அந்த செக் பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு தெரியும். ஃபுல்லாக துரு பிடிச்ச மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா? ஃபுல்லாக டோட்டலாக துரு பிடிச்சிச்சு இந்த வால்வோட. இங்கே பாருங்கள் உள்ள இந்த இதெல்லாம் எப்படி இருக்குது. ஸோ அதனால் இது வேலை பார்க்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு புதுசு இது மாதிரி ஆல்ட்ரு செகண்ட்ஸில் எதாவது வாங்கிட்டு வரலாமான்னு பார்க்குறேங்க. சரி பார்ப்போங்க, கிடைக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா இது இப்போதைக்கு பண்ண முடியாதுங்க. இது எவ்வளோ சொல்ல போகிறாங்க என்னன்னு தெரில. பார்ப்போம். தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டுங்க பாருங்களேன். சரி ஓகேங்க, பார்க்கலாம். இந்த ஸ்பாஞ்ச் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இப்போ பார்த்தீங்களா, இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது ரூபா. அது மட்டும் இல்லைங்க, செகண்ட்ஸில் போயிட்டு இங்கே பாருங்கள் அந்த பம்ப் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். செகண்ட்ஸில் எப்படியோ ஒரு இரநூறுவாய்க்கு கிடச்சிருக்கு. இருந்தாலும் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதை க்ளீன் உள்ள எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக கலட்டி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓகேங்க, இப்போ இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இதுக்கு அதுக்கும் வித்தியாசம் அப்படியே இத்து போய் இருந்துச்சு பாருங்க. ஒன் சைடு தூக்கிக்கலாம் இருந்துச்சுல, இது பாருங்கள் உள்ள கரெக்டாக அந்த சர்ஃபேஸ் கரெக்டாக இருக்கா? ஸோ சூப்பராக இருக்குங்க. இதை பிரித்து ஓகே, இங்கே பாருங்கள் அப்படியே இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுக்கும் அதுக்கும் இருக்க வித்தியாசம் பாருங்களேன். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
தெரியுதுங்களா எப்படி இருக்குன்ட்டு? ஒரு மாதிரி இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இப்படி இருக்கிறது எப்படி க்ளீன் பண்ண முடியும்? அதுக்கு தான் புதுசாக பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இது கொஞ்சம் நல்லா இருக்குது, அப்படியே நார்மலாக க்ளீன் பண்ணி போட்டுக்கோ. ம் ஓகேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா வால்வு நல்லா கிளியராக தாங்க இருக்குது. ஸோ லைட்டாக க்ளீன் பண்ணிக்கிட்டால் போதுங்க. சரி ஓகேங்க, இதோட மெக்கானிசம் சிம்பிளாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், ஓகேவா? இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இந்த பக்கம் இருக்கிற வால்வு தான், அதாவது பிஸ்டன்லேருந்து வரக்கூடிய அந்த சக் பண்ணி இழுக்குதுல அந்த பக்கம் இருக்கிற இந்த வால்வு. ஸோ அந்த பிஸ்டன்லேருந்து சக் பண்ணி இழுக்கும் பார்த்தீங்களா, அந்த இழுக்கிற இடத்துல இந்த வால்வு கனெக்ட் பண்ணும்போது என்ன பண்ணும் அப்படின்னா இது உள்நோக்கி இப்படி தள்ளுங்க. அதான் இந்த வால்வு இப்படி இழுக்கும். இழுக்கிறது எப்படி இழுக்கும்னா இங்கே பாருங்கள், இப்படி இழுக்கும், தெரியுதுங்களா? இப்படி இழுக்கும். ஏன்னா உள்ள ஒரு இடமும் இங்கே கேப் இல்லை. ஸோ இதை இழுக்கும்போது சின்ன ஏர் பண்ணால் இப்படி வெளி நோக்கி இப்படி இழுக்கும். சக் பண்ணி இழுக்கும்போது இந்த வால்வு இப்படி பின்னாடி போகுமா? ஏன்னா அதை இழுக்கும்போது இந்த வால்வு இப்படி பின்னாடி போகும்ல. போகும்போது என்ன பண்ணால் இந்த இடத்துல ஒரு வேக்கம் கிரியேட் ஆகி இது வழியாக காற்று உள்ளே போகும். உள்ளே போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே போயிட்டு இந்த வழியாக வெளியே வரும். இந்த வழியாக எப்படி வெளியே வரும்னு கேட்டிங்க அப்படின்னா இருங்க தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த வழியாக ஏரு உள்ளே போகிறப்ப நல்லா ஒத்து கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள் ஸ்டீல் பிளேட் மாதிரி இருக்கா, இது தள்ளிட்டு இப்படி உள்ளே போகும். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இது அப்படி தள்ளிட்டு உள்ளே போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்டர் சைடு இருக்கிறது. ஸோ இந்த பக்கத்துலேருந்து ரிட்டன் போச்சு அப்படின்னா போகாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா லப்பர் சீல் மாதிரி இருக்கும். ஸோ இந்த சீலை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டீல் உரசுற மாதிரி இருக்கனால ஒரு சீல் மாதிரி போயிட்டு இந்த பக்கம் இருந்து உள்ளே போகாது. ஸோ இதாங்க சிம்பிள் மெக்கானிசம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி இதை இருங்க ஃபிட் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், ஆக்சுவலாக இந்த பக்கம் காற்று ஊதுறேன், எப்படி அந்த வால்வு இதாகுதுன்னு பாருங்கள், தெரியும். உரியிறேன் ஊதுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கவனிச்சிங்களா? அந்த பிளேட் அப்படியே ஷேக் ஆகிட்டு அதுக்குள்ளே காற்று வர்றது. சரி ஓகேங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா ஏர் ஃபில்ட்ரு க்ளீன் பண்ணியாச்சுங்க. எப்படி இருந்தது எப்படி க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பாஞ்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணணும். ஓகேங்களா? அதை பண்ணி செட் பண்ணியாச்சு, அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ இதுக்கு நேராக வச்சு அதே மாதிரி பார்த்து கொஞ்சம் பார்த்து பார்த்து இந்த இந்த லாக்கில் போய் கரெக்டாக உட்காரணுங்க. தெரியுதுங்களாங்க பாருங்கள், அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சொல்லியிருந்தேன் இது ஓட்டை ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக இன்னொன்று வாங்கிட்டாங்க, பெருசாக அது வாங்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா சொல்லி சொன்னாங்க. ஸோ வாங்கி வச்சுக்கலாம், இதுக்காக யூஸ் ஆகும்ல. ஸோ இதை சின்னதாக கட் பண்ணி நம்ம இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க, முடிச்சாச்சுங்க. ஆக்சுவலாக இந்த பம்பை சேஞ்ச் பண்ணோம். ஸோ புதுசாகவே அதாவது செகண்ட்ஸில் வாங்கிட்டோம். ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சு டோட்டலாக காலி. ஸோ இந்த ஓசையும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ முடிஞ்சிச்சுங்க ஒர்க்கு. ஹாய்ங்க, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டோட்டலாக அந்த சாய் அந்த மெக்கானிசத்தை பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி ஃபிட் பண்ணி மாட்டிட்டோம். ஸோ இனிமேல் பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குங்க. அதை பாருங்கள், சாய் வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டோமா செகண்ட்ஸில். உள்ள ப அந்த ஸ்பாஞ்சே இல்லை, இல்லாமல் இவ்வளோ வருஷம் ஓட்டியிருக்காங்க. ஸோ நம்ம க்ளீன் பண்ணி போட்டுட்டு ஸ்பாஞ்சு புதுசாக போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா carburetor இன்டேக்கு அந்த ஓஸு, இந்த ஓஸையும் க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம். அப்புறம் இந்த ஓஸ் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸாஸ்ட்டு கிழிஞ்சிருந்துச்சு, புதுசு சேஞ்ச் பண்ணிட்டோம்.
நமக்கு பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னா இதுவும் ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த கார்பரேட்டரையும் டியூன் பண்ணி கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சாய் இந்த சிஸ்டத்தையும் கொஞ்சம் பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸாக இருக்கும்னு நம்புகிறேன். சரி, ஓகேங்க. லவ் you, tata. எல்லாம் சேஃபாக ட்ரை பண்ணணும். டாடா.